அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அண்மை காலமாக பேசப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் சவுதி அரேபியா முழுவதும் இந்த செய்தி தான் தற்பொழுது வைரலாகி வருகிறது. அது என்னவென்றால், இரண்டு சிறுமிகள், அதாவது யாரா மற்றும் லாரா என்று சொல்லக்கூடிய ஒரு சவுதி குடும்பத்திற்கு பிறந்த இரண்டு குழந்தைகளும் பிறக்கும் பொழுது அவர்கள் ஒட்டிய வண்ணம் அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள். இது சவுதி முழுக்க மிகவும் பேசு பொருளாக அது மாறி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து சில காலங்களுக்கு பிறகு அவர்களை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று பரிசோதித்த வைத்தியர்களின் முடிவிலே அவர்களை பிரிக்க முடியும், அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் அவர்களை பிரிக்க முடியும் என்று கருதி நேற்றைய தினம் சுமார் 4 நாட்களின் போராட்டங்களுக்கு பிறகு இந்த இரண்டு குழந்தைகளையும் அவர்கள் வெற்றிகரமாக பிரித்திருக்கின்றார்கள். இரண்டு குழந்தைகளும் எந்த ஒரு நோய் நொடிகளும் இல்லாமல் அவர்கள் இருவரும் ஆரோக்கியமாக இருப்பதாக அங்கு உள்ள வைத்தியர்கள் சொல்லுகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த ஆபரேஷனை செய்த டாக்டர் ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய சகோதரி, டாக்டர் ரபியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணிதான் இந்த ஆபரேஷனை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இருந்தாலும் அந்த பெண்மணிக்கு எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும், அதாவது சவுதி அரேபியாவில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் இந்த சகோதரிக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.